ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய திரு அவை ரொம்ப அழகான விழா. புனித சந்தியாகப்ப, புனித யாக்கோபு, புனித ஜேம்ஸ் போன்ற பல பெயர்களில் நாம் கொண்டாடினாலும் புனித யாக்கோபு என்று பிரபலமாக அழைக்கப்படக்கூடிய திருத்தூதரில் முதல் மறைசாட்சியருடைய விழாவை கொண்டாடுகின்றோம். திருத்தூதரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இயேசுனுடைய மிக முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் உடன் இருந்தவர். தொழுகைக்கூட தலைவர் யாயிர் மகளை உயிர்ப்பித்த பொழுது, பிறகு தாபூர் மலையில் உருமாற்றம் ஆண்டவர் பெறபொழுதும் இருக்கின்றார். பிறகு கெத்செமனி தோட்டத்திலும் யாக்கோபு இருக்கின்றார். ஆக இயேசுவோட நெருக்கமாக இருந்த அந்த 12 சீடர்களில் முதன்மையான 3 சீடர்களில் ஒருவராக இருந்திருக்கின்றார். புனித யாக்கோபு அல்ல சந்தியாகப்ப அல்ல செயின்ட் ஜேம்ஸ் பாப்புலர் எங்க ஸ்பெயின் நாட்டினுடைய த அப்போஸ்டல் ஆஃப் ஸ்பெயின் என்று சொல்லலாம். ஸ்பெயின் நாட்டில்தான் அவர் பணி செய்து மரித்து மிகப்பெரிய இடம் கம்போஸ்தலா என்ற இடத்தில் மிகப்பெரிய திருத்தலம் இருக்கிறது. கம்போஸ்தலா என்றால் the stars of the fields என்ற அர்த்தம், விண்மீன்களின் நிலம். ஆக ஐரோப்பிய கண்டத்தை பொறுத்த வரைக்கும் 3 பெரு நகரங்களில் முதன்மையான நகரமாக நிறைய மக்கள் செல்லக்கூடியது ஒன்று ரோம், இன்னொன்று ஜெருசலேம், மூன்றாவது கம்போஸ்தலா தான். நிறைய மக்கள் அங்கே பாத யாத்திரையாக பல பேர் திருப்பயணிகளாக செல்வார்கள். ஆக புனித சந்தியாகப்பருடைய விழாவுடைய வாழ்த்துக்கள். புனித சந்தியாகப்பரை பற்றி ஒரு 3 சிந்தனைகள் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன். ஒன்று, அவருடைய மன உறுதி, the mental stamina to follow Jesus, to die for Jesus. ரத்தத்தை சிந்தி கொடுத்தார் இல்லையா, the mental stamina, மன உறுதி. ஆகையால மத்தேயு நற்செய்தி 24ஆம் அதிகாரம் 13வது வார்த்தை சொல்லும், யார் மன உறுதியோடு இருக்கின்றார்களோ அவர்கள் மீட்கப்படுவார்கள் என்று. ஆக the mental stamina is very important. ஆக பார்த்தோம் என்றால் அப்பொழுது இருந்த பொழுது ஏரோது ஆக்ரிப்பாவால் பயங்கரமான துன்பங்கள், பயங்கரமான சவால்கள், வேதனைகளை சந்தித்த பொழுதும் பல துன்பங்கள், எருசலேமின் முதல் ஆயராக அவர் தேர்ந்தெடுத்த போது சந்தித்த துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் ஏராளம் இருந்தாலும் மன உறுதி, இயேசுவுக்காக the mental strong stamina அல்லது the strong mental stamina. ஆக மன உறுதியோடு இயேசுவுக்கு பணிச்சு, அது ஒரு நல்ல அழகான பாடம் புனித யாக்கோபுடைய விழா நாளில். இரண்டாவது பார்த்தோம் என்றால் நாம் யார்? வெறும் மண் பாண்டங்கள் தான். இன்றைய நாளுடைய முதல் வாசகம், நாம் வெறும் மண் பாண்டங்கள். அதாவது நம்மால் தான் எல்லாம் நடக்கிறது அல்ல, கடவுளுடைய அருளின்றி எதுவும் நமக்கு நடக்காது. ஆக இப்படிதான் யாக்கோபு, நான் வெறும் மண் பாண்டம் தான், கடவுள்தான் எனக்கு எல்லாமே என்று தாழ்ச்சியோடு பணிகளை செய்தார். ஆக நல்ல ஒரு அழகான சிந்தனை. Just we are clay, நாம் கடவுளுடைய மண் பாண்டங்கள், கடவுள்தான் நம்மை அருளோடும் ஆசீர்வாதத்தோடு வழி நடத்த. ஆகவே அவரை மாட்சிமைப்படுத்த வேண்டும். ஆக நாம் இருப்பதும் இயங்குவதும் just for glory of God. அப்படிதான் யாக்கோபு வாழ்ந்தார். நான் வெறும் மண்பாண்டம், கடவுளை மாட்சிமைப்படுத்ததான் என்னுடைய வாழ்க்கையும் என்னுடைய ரத்தத்தையே கொடுக்கிறேன் என்று. இது இரண்டாவது சிந்தனை. மூன்றாவதாக இறுதியாக இயேசுவுக்காக வாழ்வது, இயேசுவுக்காகவே இறப்பது. அதாவது யாக்கோபை பற்றி ஒரு குறிப்பு சொல்லப்படுகிறது. வரலாற்று ஆசிரியரும் புனிதருமாக புனித அலெக்சாண்ட்ரியா கிளமண்ட் என்கின்ற அந்த நகரத்துடைய புனிதர் எழுதுகிறார், யாக்கோபை கொலைகளத்திற்கு எடுத்துச் செல்கிறார்கள். அப்பொழுது அங்கிருந்த ஒரு வீரர் அவரை கிண்டல் செய்கிறார். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் மன உறுதியோடு நம்பிக்கையோடு இருக்கிறார். அதை கண்டு அவர் மனம் மாறுகிறார். மனமாறி நானும் யாக்கோபை போல இயேசுவுக்காக நான் மடிவன் என்கிறார். ஆக யாக்கோபருடைய திருத்தூதருடைய விழா நாளில் இயேசுவுக்காக வாழ்வது, இயேசுவுக்காக மடிவது. ஆக மூன்று அழகான சிந்தனைகள். நம்முடைய வாழ்வை நாம் அசை போடுவோம். நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் மன உறுதியோடு ஆண்டவருக்காக வாழ்வது. எந்த நிலையில் இருந்தாலும் let's have the strong mental stamina in our personal, in our religious life. இரண்டாவது, just we are all clay. நாம் எல்லாம் மண்பாண்டங்கள் தான், கடவுளை மாட்சிமைப்படுத்திக் கொண்டே இருப்போம். மூன்றாவது, அவருக்காக வாழ்வது, அவருக்காக மடிவது. தோமையார் சொல்லுவார், let's go with him and die with him. ஆக இயேசுவுக்காக வாழ்வது, இயேசுவுக்காக மடிவது, மடிந்து பலன் தரக்கூடிய மக்களாக வாழ இப்படி யாக்கோபுடைய திருவிழா நாள் அருளையும் ஆசீர்வாதத்தையும் கேட்போம். கடவுள் நிறைவாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.